1970ல பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது கிடைச்சிச்சு அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ஆனால் நம்ம சித்தப்பன் பெரியப்பன் நம்ம தாத்தா நம்பினான். ஏன்னா நம்புற மாதிரி அவன் பேசினான். பெரியாருக்கு வந்து யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றம் இருக்கு. ஆமா, மன்றம் இருக்கு. அந்த மன்றம் தென்னாட்டினுடைய தென்கிழக்கு ஆசியாவினுடைய சாக்ரடீஸ் பெரியாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு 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 விருதையும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த விருது கொண்டதுக்கு கலைஞர் கருணாநிதி ஒரு பாராட்டு விழா நடத்தினார். இந்த விருதுக்கு விடுதலையில் அபிஷியலாகவே தெற்கு ஆசியாவினுடைய Socrates of South East Asian country அப்படின்னு சொல்லி ஒரு விருது வாங்கிட்டாங்க. அப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு தெரிஞ்சது சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இந்தியாவே வராதுன்னு. சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இந்தியா வராதுங்கிறத தாண்டி அப்படி ஒரு மன்றமும் கிடையாது, அப்படி ஒரு விருதும் கிடையாது. கொடுக்காத விருதை வாங்கின மாதிரி அவங்களும் ஆக்ட் போட, அதுக்கு கருணாநிதி ஒரு பாராட்டு நடத்த, அதுக்கு யுனெஸ்கோ பார்வையில் பெரியார்னு வீரமணி ஒரு புத்தகத்தை போட்டார். இந்த புத்தகத்தை போட்ட அப்புறம் தான் 50 பேர் கிளம்புனா, ஏய் யுனெஸ்கோ பார்வையில் பெரியாரா, யுனெஸ்கோ இப்போ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சு.